ஸோ மக்களே, நிறைய லேடிஸ்க்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. வீட்டில் வந்துட்டு டைமே இல்லை. நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு காரணம் சொல்லுவோம். இப்போ நம்ம வீடியோ ஸ்கில் கூட நிறைய லேடிஸ் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அவ்வளோ ட்ரபிளுக்கு நடுவுலையும் நம்ம இதை பிடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நமக்குள்ளார அந்த மோட்டிவேஷன் இருக்குது, நமக்குள்ளே அதை பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது, நமக்கு இந்த விஷயம் தேவையாக இருக்குது, ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் நிறைய ரீசன் போடுறீங்க, அந்த ரீசனை தாண்டி நம்ம இதை பிடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு விஷயங்கள் இருக்குது. இல்லைன்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு கூட நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் இதை பண்ணணும்னு ஒரு மைண்டில் ஒரு பக்கம் தோணிட்டே இருக்கனால தானே நம்ம இந்த விஷயத்தில் இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை பண்ணுறதுக்கான நமக்கு வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கும். முதல்ல வந்துட்டு நாம இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கணும், அதில் ஒரு பத்து மணி நேரம் படிக்கணும், இந்த மாதிரியெல்லாம் எல்லாத்தையுமே விட்டுடலாம். எவ்வளோ எவ்வளோ டைம் நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சாலும் சரி, அரை நாள் கிடைச்சாலும் சரி, ஒரு மணி நேரம் கிடைச்சாலும் சரி, அதை வந்துட்டு வேல்யூபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி எல்லாமே கையில் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸி, ஓகேவா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம பாஸ் பண்ணுறது ஈஸி. இப்போ ஏன் புதுசாக படிக்கிற பிள்ளைங்க பத்தொம்பது வயசு பதினெட்டு வயசுலலாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கே தெரியும் இல்லையா? கிடைக்கிற சோர்ஸு அவங்க அவங்களுக்கு கிடைக்கிற சூழ்நிலையை அவங்க கிராப் பண்ணிக்கிறாங்க. நாம் வந்துட்டு கொஞ்சம் டிலேவாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாருக்குமான வாய்ப்பு, எல்லாருக்குமான கொஸ்டின் பேப்பர், எல்லாருக்குமான சூழ்நிலை, எல்லாருக்குமான சிலபஸ்ஸு, எல்லாருக்குமான டைமிங் ஒன்று தான். ஸோ நம்ம போகணும், அந்த இடத்துக்கு போகணுன்னா அதுக்கான உழைப்பு வந்துட்டு இருக்கணும். சமீபத்தில் நான் ரெண்டு கோ சிஸ்டரை பார்த்தேன். ரெண்டுமே ரெண்டு பேருமே லேடிஸ், ரெண்டு பேருமே வந்துட்டு அக்கா தங்கச்சிங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேர்த்துக்குமே குழந்தை இருக்குது. ரெண்டு பேருமே வந்துட்டு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தவங்க வந்துட்டு ஆல்ரெடி போஸ்டிங்கில் இருக்காங்க, அதை விட ஹையர் போஸ்டிங்காக படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் அப்படியே மிஸ் ஆகிட்டே இருக்க, ஒரு பத்து இருபது கொஸ்டின்லாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆல்ரெடி அந்த போஸ்டிங் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான ஒரு இன்டென்ஷன் இருந்தது. எப்போ பார்த்தாலும் கிடைக்கிற அவங்க ஒர்க்குக்கும் போயிட்டு வந்து வீட்டு வேலையை எல்லாமே பண்ணிட்டு அதுக்கு நடுவுலையும் கிடைக்கிற டைம் எல்லாம் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிட்டு அவ்வளோ ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருந்தாங்க. பட் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த ரீசன் சொல்கிறதுக்கு அவங்க நிறைய காரணம் வச்சுருந்தாங்க, ஓகேவா? இன்றைக்கி நான் படிக்க முடியலங்கிறதுக்கு, இல்லைனா வந்துட்டு எனக்கு போர் அடிக்குதுங்கிறதுக்கு, என்ன டென்ஷனாக இருக்குங்கிறதுக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் வந்துட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க ஏதாவது ஒரு ரீசனை கையில் வச்சுட்டு இருந்தாங்க. அதிகமாக பழக்கலைனாலும் நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அப் அப்புறமா தான் நான் யோசித்தேன். ஸோ வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதோட வேல்யூ தெரியுது, அதிலிருந்து ஹையர் போஸ்டிங் போக வேண்டிய ஒரு இன்டென்ஷன் இருக்குது. அதனால் அவங்க வந்துட்டு அவ்வளோ சூழ்நிலைக்கு நடுவிலும் ட்ரை பண்ணுறாங்க. நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம நிறைய காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருக்கோம். நமக்கு படிக்க முடியல, சூழ்நிலை சரியில்லை, பிள்ளைங்க விடலை அப்படின்ட்டு. பட் ஒன்ஸ் நம்ம ஒரு குரூப் ஃபோராவது வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நமக்கே தெரியாத அதோட பெனிஃபிட்டு, அதோட யூசேஜஸ் எல்லாம்னால நம்ம கண்டிப்பாக இன்னும் ஃபயராக படிக்க ஆரம்பிப்போம். ஸோ ஒரு ஒரு கால் எடுத்து வைக்கிறது தான் நமக்கு வந்துட்டு கஷ்டம். அதனால் நான் என்ன சொல் நினைக்கிறேன் அப்படின்னா, புதுசாக படிக்கிறவங்களுக்காகட்டும், இல்லை ஜஸ்ட் மிஸ்ஸில் போகிறதாங்க ஆகட்டும், ஆல்ரெடி இப்போ நமக்கு கிளாஸ் எல்லாம் போனோன்னா கிளாஸ் எடுக்கிறவங்கள யார் ஆல்ரெடி ஒரு ஹையர் அஃபிஷியல் தான் வந்து பண்ணுவாங்க. ஏன் அவங்க வந்துட்டு அவ்வளோ சேலரி வாங்குறாங்க, அவ்வளோ நாள் ஒர்க்கில் இருக்கிறாங்க, சாட்டர்டே சண்டே ஜாலியாக வீட்டில் இருக்கலாம்ல. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட்டில் டாக்டர் எப்படி எல்லா இடத்துல போய் வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்களும் எல்லா இன்ஸ்டியூட்டில் போய் எல்லா ஒர்க்கும் பண்ணுறாங்க. அவ்வளோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவங்க இருக்கும்போது ஆஸ் ஏ ஆஸ்பிரண்ட் படிக்கிறது மட்டுமே நமக்கு வேலையாக இருக்கும்போது நாம் எல்லா சூழ்நிலைகளை கடந்து நம்ம வந்துட்டு படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும்.
நான் வந்துட்டு நிறைய மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அந்த சுச்சுவேஷன் அவங்கள பார்த்ததுக்கப்புறம் நான் எனக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ காரணம் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு கிடைக்கிற கால் மணி நேரம், அரை மணி நேரம் எப்படி பண்ண முடியுமோ அதை வந்துட்டு பெஸ்ட்டாக பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு போன தடவை இருந்த அந்த டென்ஷன்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி மோட்டிவேஷனுங்கிறது திடீர்னு ஒரு பாட்டு கேட்டாலோ, படம் பார்த்தாலோ, இல்லை ஏதாவது ஒரு ரீல்ஸ் பார்த்தாலோ வருமானு எனக்கு தெரியல. நம்மளை சுற்றி இருக்கிற பசங்கள், நாம் இந்த ஃபீல்டில் இருக்கும்போது அது ரிலேட்டடாக இருக்கிறவங்ககிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்கலாம், இன்க்ளூடிங் சின்ன பசங்கிட்ட இருந்துட்டு. நான் ரீசெண்டாக ஒரு தம்பியை பார்த்தேன். அவன் வந்துட்டு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸில் ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாமும் இப்போ கிளியர் பண்ணியிருப்பான். ஸோ அடுத்த போஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பையனுக்கு அவன் கூட இருக்கிற எல்லாருமே ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த பையன் சின்சியராக படிக்கிறான். அப்படிங்கும்போது நமக்கான டிஸ்ட்ராக்ஷன் நம்ம கூடவே தான் இருக்கும். அதை தாண்டி நான் படிக்கணும் அப்படின்ட்டுங்கிற ஒரு ஒரு அவேர்னஸ் வேணும். ஸோ நான் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா கூட வந்துட்டு படிக்கிற பிள்ளை நீ ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்னை பயங்கரமாக திட்டுவான். அந்த அளவுக்கு அந்த பையன் வந்துட்டு படிக்கணும்னா படிக்கிறதை பற்றி மட்டும் யோசி, படிக்கிறது மட்டும் பண்ணு. எக்ஸாம்பிள் சொன்னால் கூட புக்கில் இருந்து தான் சொல்லுவான். அதெல்லாம் யார் சொன்னாங்கன்ட்டு அதுக்கப்புறம் போய் நான் படிப்பேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு யார் என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அந்த பையன் வந்துட்டு அந்த சின்சியரிட்டி இருக்கனால தான் இப்போ அப்கமிங்காக வர எல்லா எக்ஸாமே அவன் கிளியர் பண்ணிட்டு வரான். ஸோ இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருப்பாங்க, எக்ஸாம்பிளாக இருப்பாங்க. எல்லா தப்பும் நாமளே பத்து பண்ணி கற்றுக்க வேண்டியதில்லை. ஸோ அவங்க பண்ணுற தப்புலேருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸை வந்துட்டு காரணம் சொல்லாமல் நம்ம வந்துட்டு சீக்கிரமாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி போஸ்டிங் இருக்கவங்களுக்கு இருக்கிற ஃபயர் நமக்கும் வேணும் அப்படின்னு நான் பர்சனலாக நினைக்கிறேன். மேபி அது கரெக்டாக இருக்கலாம். Thank you.